ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் என் அன்பு குழந்தையே நீ உடல் நலம் பெற்று ஒரு நல்ல நிலைமைக்கு நீ செல்ல போகின்றாய் உன் உடல் நிலையை நினைத்து தினம் தினம் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே உன்னுடைய வாழ்க்கை என் கையில் இருக்கிறது நான் ஒருவன் இருக்கும்போது உன் வாழ்வில் மற்றவர்களை எப்படி உள்ளே அனுமதிப்பேன் கவலைப்படாதே உன் கஷ்டங்களுக்கு விரைவில் முடிவு கிடைக்கும் உன்னுடைய வாழ்க்கையானது இனிமேல் தான் தீர்மானிக்கப்பட வேண்டுமென்ற யுத்தத்தில் இருக்காதே யுகத்திலும் இருக்காதே அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது அது விதி உன் வாழ்க்கையில் ஆறாக அருவியாக கடலாக சிற்றங்களும் இடம்பெறும் அது ஏன் என்றுதானே கேட்கின்றாய் என் பிள்ளையிடம் நிறையவே நற்பண்புகள் இருக்கின்றது அது நிலைத்து என் பிள்ளை தன் நிச்சயமான மன உறுதியுடன் நேர்மையுடன் இருக்கவே இத்தனை சோதனைகள் நடக்கின்றது உன் பாதை என்னை நோக்கி என்று என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்டாய் என் தங்கமே இப்போது நீ வெறும் பயிற்சியை தான் மேற்கொண்டு வருகிறாய் நிச்சயம் நீ முன்னேறி வாழ்க்கையில் வெற்றி அடைவாய் அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் இடம்பெற செய்திருக்கின்றேன் அது விரைவில் உனக்கு தெரிய வரும் அது விரைவில் உன்னிடம் வரும் அந்த மாறுதல்களை நீ ஏற்றுக்கொண்டு அதன்படி நீ போ அது உனக்கு நன்றாகவே விளங்கும் பணம் என்ற சொல் என்பது வெறும் காகித சொல் என்று பணம் தான் நமக்கு முக்கியம் என்று இருக்காதே அது வெறும் காகிதம் அதற்கு முக்கியத்துவத்தை நீ கொடுக்காதே உன் வாழ்க்கை என்னில் சங்கமித்து இருக்கின்றது நீ நிச்சயம் நன்றாகவே இருப்பாய் என்னுடைய அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு உண்டு நான் இருக்கின்றேன் கவலைப்படாதே இடைவிடாது என்னை விசுவாசத்துடன் தொடரும் பக்தனுடைய வீட்டில் உணவு தட்டு என்றுமே நிறைந்தே இருக்கும் உயிர் உள்ளவரை அது காலியாகவே ஆகாது உன்னுடைய மன கவலைகள் நாளுக்கு நாள் அதிகமாகவது ஏன் என்னோடு இந்த பயணத்தில் உன் மனம் நேர்மறை எண்ணங்களை அல்லவா பற்றிக்கொள்ள வேண்டும் எப்போதும் எதிர்மறையைப் பற்றிக்கொண்டு கொண்டு ஏன் இருக்கின்றது உன் கவலை எதுவாக இருந்தாலும் இரு நாட்களுக்குள் உன் மனதை விட்டு விடும் என் தங்கமே நிச்சயம் உன்னை கவலையிலிருந்து நான் மீட்டெடுப்பேன் கவலைப்படாதே சந்தோஷப்படு இரு நாட்களில் உன் மனதில் உள்ள கவலை எல்லாமே அகலப் போகிறது பல ரூபங்களில் பல உனக்கு மகிழ்ச்சி வந்து சேரப் போகிறது நிச்சயம் நடக்கும் உன்னுடைய மனமானது நேர்மறை எண்ணங்களை மட்டும் மட்டும்தான் கொன்றிருக்க வேண்டும் எதிர்மறையைப் பற்றி சிறிதளவு கூட யோசிக்க கூடாது நினைக்கவே கூடாது தயக்கத்துடன் இருக்காதே தெளிவுடன் இரு உன் வாழ்வில் உன் தேவைகள் அனைத்துமே நிறைவேறும் நான் இருக்கிறேன் உனக்கு நல்லது நடத்தி வைப்பேன்